என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு நல்ல வீடியோ தொகுப்பை பார்க்க இருக்கோம். அந்த வீடியோவோட டைட்டிலே என்னன்னா, வறுமையை நீக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி கருத்து தெரிவிக்கணும்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வறுமை, இந்த வறுமை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தீங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த வறுமை என்பதை போக்கினால்தான் அந்த நாடே செழிப்பாக மாறும். இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அது உண்மையும் கூட. பணப்பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது, நாட்டுக்கும் நிம்மதி இருக்காது. ஸோ இந்த பணப்பிரச்சனை தீர்வதற்கு என்ன வழி? இதை நம்ம பணத்தை பஞ்சம் இல்லாமல் நமக்கு வர வச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பெரியவங்க நமக்கு நிறைய முறைகளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த முறைகளில் ஒன்று தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், அழிக்கும் கடவுள் சிவன், காக்கும் கடவுள் விஷ்ணு, படைக்கும் கடவுள் பிரம்மா. ஸோ இந்த மூன்று தேவதைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவதைகள் என்னும்போது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் நிர்வகிக்கக்கூடிய பாஸ் இருந்தாலும் அந்த பாஸுக்கு கீழே இவ்வளோ பேர் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அதுபோல் தெய்வம் என்று ஒன்று இருந்தால் அந்த தெய்வத்துக்கு கீழே நிறைய தேவதைகள் வேலை பார்க்கும். அப்படிதான் அந்த ஆற்றல் வாய்ந்த அந்த தேவதைகளை நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒன்று தான் சிவன் அழிக்கும் கடவுளாகவும், காக்கும் கடவுள் விஷ்ணுவாகவும், படைக்கும் கடவுள் பிரம்மனாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மூ மூன்று தேவர்களுடைய, அதாவது மும்மூர்த்திகளுடைய ஆற்றல் தான் அவங்களுடைய பத்தினியாக நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் உடனே கேட்கலாம், கடவுளுக்கு நம்மளை மாதிரி கல்யாணம் ஆயிருக்குமா, ஒரு பொண்டாட்டி இருப்பாளா அப்படின்னு. ஆனால் அது ஒரு உருவகப்படுத்தின விஷயம், நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லக்கூடிய பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது சிவன் சக்தின்னும் பொழுது சிவன் நிலைத்த தன்மை, சக்தி ஆற்றல் கொண்டது. அதே போல தான் விஷ்ணு காக்கும் கடவுள், அவருடைய ஆற்றல் சக்தியானது லக்ஷ்மி தேவி. பிரம்மன் படைக்கும் கடவுள், அவருடைய ஆற்றலானது சரஸ்வதி தேவி. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த காக்கும் கடவுள் தயவு நமக்கு எல்லாருக்குமே தேவை. ஏன்னா காக்கும் என்ப ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு பணம், செல்வாக்கு, புகழ் எல்லாவற்றையும் கொடுத்தால்தான் ஒரு மனிதன் வாழ்க்கை நிம்மதியடைந்து அவன் எந்த நோய் நொடியும் இல்லாமல் தன்னுடைய காலம் வரை நிம்மதியாக இருக்கக்கூடிய, இருக்க வைக்க அந்த விஷ்ணுவோட தயவு நமக்கு தேவை. அந்த விஷ்ணுவோட தயவை நம்ம எப்படி பெறுறது? அதுக்கான வழியை தான் நமக்கு லக்ஷ்மி தேவியை வழிபடுதல் மூலமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி தேவியை வழிபடும் பொழுது, அந்த தேவதையை வழிபடும் பொழுது அவருடைய ஆற்றலான லக்ஷ்மி தேவி, அவருடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கும் பொழுது விஷ்ணுவோட அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம லக்ஷ்மி தேவியை வழிபடுற முறைகளை பல விதங்களில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் மிக பெரிய உயர்ந்த தன்மை உள்ள அந்த மந்திரத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். அதாவது காயத்ரி மந்திரம்.
இதை இயற்றியவர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் என்றால் உலகத்தின் நண்பன். ஸோ இவர் உலகம் நன்மையாக இருக்கணுன்றதுக்காக எல்லாவற்றிற்கும் மந்திரங்களுக்கெல்லாம் தாயாக காயத்ரி மந்திரத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் இந்த காயத்ரி என்பது ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். காயம் என்பது உடம்பு. இந்த உடலை பயன்படுத்தி திரியாக்கி இதில் உள்குள் உள்ளுக்குள்ள ஜோதியை ஏற்றுதல், இதுதான் காயத்ரி ஜபத்துடைய கான்செப்ட். ஸோ அந்த காயத்ரி ஜபம் அவர் ஏற்றியது பிரம்ம காயத்ரி. இந்த பிரம்ம காயத்ரியோட அர்த்தம் என்னன்னா, இந்த மூன்று உலகையும் உலகத்தையும் படைத்த அந்த மேலான பரம்பொருளின் சுடருகின்ற ஒளியை தியானிப்போமாக, யார் நம் அறிவை தூண்டுகிறாரோ. இது தமிழில் எக்ஸ்பிளனேஷன். ஆனால் மந்திரத்தோட அதிர்வு வேற. ஓம் பூர்புவஸ்ஸுவ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். ஸோ நம்ம மொழின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை நமக்கு கம்யூனிகேஷனுக்கு தான் மொழி. ஆனால் சமஸ்கிருதம் என்பது வேறு. அது வந்து ஆற்றல்களை வசீகரிக்கக்கூடிய அதிர்வுத்தன்மை கொண்ட மந்திரங்களாக இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற தேவதைகள், இப்போ கணபதிக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கும், முருகனுக்கு காயத்ரி மந்திரம் இருக்கும், விஷ்ணுவுக்கு பிரம்மனுக்கு காயத்ரி மந்திரம் இருக்கும், விஷ்ணுவுக்கு காயத்ரி மந்திரம் இருக்கும், சிவனுக்கு காயத்ரி மந்திரம் இருக்கும். இதுபோல் தேவதைகளை காயத்ரி மந்திரத்தின் மூலமாக வழிபடுறதுக்கும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது ஆற்றல் வாய்ந்தது. அதில் அந்த மந்திரத்தின் மூலமாக தான், அந்த காயத்ரி மந்திரத்தின் மூலமாக தான் மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபட போகிறோம். தினமும் உங்களால் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜையில் தினமும் ஒரு இருபத்தி ஏழு மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் சொன்னாலே சிறப்பு. உங்களுடைய நாள் சிறப்பாகும், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும், அதன் மூலமாக வருமானமும் பெருகும், வறுமையும் நீங்கும். உடனடியாக அண்ணாமலை படத்தில் வரா மாதிரி ஆயிடுமான்னு கேட்காதீங்க. இதை நாள்பட நாள்பட செய்ய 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 எல்லாமே மாறுதல் ஆரம்பிக்கும். அதை உங்கள் வாழ்க்கையில் கண்கூட காணலாம். இப்போது நான் மந்திரத்தை சொல்லித்தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு எழுத்து வடிவத்தில் அதை நான் உங்களுக்கு தரேன். தயவு செய்து மனப்பாடம் செய்து இப்பொழுது நான் சொல்லும் விதமாக அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நிச்சயமாக அந்த மந்திரத்தை உருவேற்றினீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு சகல சுபிட்சங்களையும் தருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கவனிங்க. ஓம் ஸ்ரீ மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இன்னும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம்ன்ற பிரணவத்தில் ஆரம்பித்து இந்த மூணு இந்த சந்தஸில் இதே மாதிரி நிறுத்தி நீங்கள் பாஸ்வேர்டு சொன்னீங்கன்னா அந்த மந்திரத்தோட அதிர்வலைகள் உங்களை சுற்றி உங்கள் ஓரால பதிஞ்சு உங்களை நோக்கி தன்னால் எல்லா நலங்களையும் வசீகரிக்க வைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் பெற்று இன்புற்று வாழ்க என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்திக் கொள்கிறேன். வீடியோவையும் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.